அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன பிரார்த்தனையோட இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நம்மை பெற்ற பெற்றோர்களை மானசீகமாக வணங்கிக் கொள்வோம். அவர்களது ஆசிகளும் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நமக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கிக் கொள்வோம். அவர்களது ஆசிகளும் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், அனைத்து தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். அனைத்து தெய்வங்களும் நமக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கட்டும். கருணை கடலை கந்தா போற்றி. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியின் பாதம் பணிந்து இந்த சிறிய பதிவை சமர்ப்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஜோதிடத்தில் ஒரு ஒரு திருமண பாவத்தை பற்றி ஒரு சின்ன பதிவு பார்க்கலாம். இந்த பாவம் லக்கணத்துக்கு நேர் ஏழாம் பாவம்னு சொல்லுவாங்க, களத்திர பாவம்னு சொல்லுவாங்க. இந்த பாவத்தில் கரை கண்டவர்களும் உண்டு, கரை ஒதுங்கியவர்களும் உண்டு. அவ்வளோ முக்கியமான பாவம். ஒரு மனிதனது இந்த திருமண வாழ்க்கை தான் ஒரு உயரத்துக்கு கொண்டு போகிறதும், ஒரு உயரத்துலேருந்து கீழே தள்ளி விடுறதும் இந்த பாவம் ரொம்ப முக்கியமான பாவமாக இருக்குது. ஏன்னா ஒரு திருமணத்துக்கு பிறகு ஒரு ஒரு ஜாதகருடைய வாழ்க்கை வந்து ஒரு பிரகாசமான ஒரு ஒரு பயணத்தை நோக்கி போகிறதும், அஸ்தமன அஸ்தம அஸ்தமனமாகி அவன் கீழே விழுறதும் இந்த பாவம் தான். இந்த பாவத்தை ஒரு நீளமான ஒரு கயிறு வச்சுக்கிட்டு ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டா, ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு கயிறை பிடிச்சி இழுக்கும்போது ஒரு சம பலத்தோட ஒரு சம வேகத்தோட இந்த கயித்தை பிடிச்சு இழுத்தா எவ்வளோ ஒரு கீழே வீழ்ச்சி இல்லாமல் போயிட்டு இருக்குமோ, அது மாதிரி ஒரு சமநிலையோடு இருக்கும்போது இந்த பாவத்தில் தப்பு வர்றதில்லை. இங்கே ஒரு பக்கம் ஒரு எதிர்பார்ப்பும் ஏமாற்றம் நிகழும் போது தான் இதில் கசப்பை அதிகமாக அனுபவிக்கிறாங்க. இந்த கசப்பு ஒரு பிரிவை நோக்கியும் கொண்டு போய் விட்டுருது சில நேரங்களில். அந்த பிரிவை பற்றி அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இப்போ அந்த ஏழில் வந்து இந்த ஒன்பது கிரகங்களும் நின்னா என்ன பலன்கிறத சின்ன ஒரு இதாக பார்க்கலாம். ஏழில் சூரியன் ஏழில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு இந்த பாவத்தில் கற்பனை அதிகமாக இருக்கும். எனக்கு வந்து பொண்ணு இப்படி வேணும், மாப்பிள்ளை இப்படி வேணும், இந்த ட்ரெஸ் போட்டிருக்கணும், இப்படி படிச்சிருக்கணும், இப்படி இந்த வேலையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கற்பனை அதிகமாக வச்சுக்குவாங்க. ஏன்னா கற்பனைக்கும் கனவுகளுக்கும் காரக கிரகம் சூரியன். ஒரு இலக்கு கண்டிப்பாக வச்சுருப்பாங்க இவங்கெல்லாம். இப்படித்தான் இருக்கணும், இது இப்படித்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோட பயணிக்கக்கூடியவர்கள் இந்த ஏழில் சூரியன் இருக்கிறவங்க. இங்கே வந்து இந்த திருமணத்துக்கு வந்து தந்தை தான் வந்து அதிக ஆளுமை செலுத்துபவராக இருப்பார். இந்த திருமணத்துக்கு காரணமாக காரணமாக நின்று அவர் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த தந்தைக்கு தான் அதிகமாக இருக்கும். அதனால் இங்கே சூரியன் இருக்கிறது வந்து ஒரு நல்லது தான். அடுத்தது ஏழில் சந்திரன். இந்த பாவத்தில் சந்திரன் இருக்கிறது கொஞ்சம் ஒரு கடினமான ஒரு பயணம்தான். இங்கே சலனங்கள் நிறையா இருக்கும். ஒரு பெ பெண்களே பெண்களுக்கு ஒரு எதிரியாக இருக்கிற மாதிரி ஒரு பாவம். இங்கே சந்திரன் இருக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. இந்த ஏழில் சந்திரன் இருக்கிறவங்களாம் ரொம்ப திருமணத்தில் ரொம்ப கசப்பாக அனுபவிக்கிறாங்க. ஒரு காயங்களோடு தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கை இருக்குது. இவங்க ஏழில் சந்திரன் இருக்கிறவங்களெல்லாம் போய் கேட்டு பாருங்க, அவங்க என்னமோ வாழ்ந்துட்டு இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறை உண்டு. அதனால் இதில் அதிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதில்ல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் ஒரு திருமணத்தில் ஒரு அவமானம் கண்டிப்பாக உண்டு. ஒரு காயங்களோடு தான் ஒரு திருமண வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஏழில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு தாயார் தான் இந்த திருமணத்தில் ஆளுமை அதிகமாக செலுத்துகிறாங்க. இவங்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும் இந்த வீட்டில், இந்த திருமணத்துக்கு உண்டான செயல்களில். அடுத்து ஏழில் செவ்வாய். இந்த ஏழில் செவ்வாய் இருக்கிற பெண் வந்து கட்டி வச்சிட்டிங்கன்னா கணவர் விட்டு கொடுக்கறதே இல்லை. ஆனால் ஒரு காயங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் இதில் வந்து அந்த கணவர் அந்த பெண் வந்து விட்டு கொடுக்கறது இல்லை. இங்கே வந்து உடன் பிறந்தவர்களுடைய தம்பி இவங்க தான் இந்த திருமணத்துக்கு வந்து ஒரு முக்கியமாக நின்று இந்த திருமணத்தை பண்ணி வைக்கிறாங்க. இப்போ ஏழில் செவ்வாய் இருக்கிறது நல்லதுன்னா ஒரு நல்லது தான். அடுத்து ஏழில் புதன். ஏழில் புதன் இருக்கிறவங்க நல்லா ஒரு படிச்சுட்டு போகணும், நல்லா ஒரு அறிவாளியாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு கலகலப்பான பேர்வழிகள். இவங்க வந்து எப்போவுமே தானும் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்களையும் கலகலப்பாக வச்சுக்கணுங்கிற ஒரு ஒரு மனநிலையோடு தான் இருப்பாங்க.
இப்போ இவங்களுக்கு வந்து ரசனை அதிகமாக இருக்கும். ஒரு இந்த பெண் இப்படி இருக்கணும், இந்த இந்த ட்ரெஸ் போட்டிருக்கணும், இவங்க ஆடைகளில் ஒரு முக்கியத்துவம் செலுத்துவாங்க. அப்போ ஏழில் புதன் இருக்கிறது நல்லதுன்னா நல்லது தான். என்ன இது ஐந்தாம் பாவத்தோடையும் ஏழாம் பாவத்தோடையும் புதன் சம்மந்தப்படும் போது ஒரு காதல் திருமணத்தில் போய் முடிஞ்சிடுது. நிறைய பேர் காதல் திருமணம் செய்து கொள்கிற ஜாதகங்களை பார்த்தோம்னா புதன் வந்து ஏழாம் அதிபதியோடு சம்மந்தப்பட்டிருக்குது. புதனுடைய நட்சத்திரத்தில் ஏழாம் அதிபதி நிற்கிறாரு. இவங்கெல்லாம் ஒரு காதல் திருமணத்தை நோக்கி தான் போகிறாங்க. இந்த ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தோட சம்மந்தப்படும் போது பெற்றோர்களுடைய சம்மதத்தோட இந்த திருமணம் நடைபெறுது. இதே பதினோராம் இடத்தோட சம்மந்தப்படும் போது இவங்களே வந்து ஒரு திருமணத்தை விரும்பி செஞ்சுக்கிறாங்க. இங்கே வந்து பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்கிறது இல்லை. இப்போ இங்கே புதன் இருக்கிறது நல்லதுன்னா நல்லது. அடுத்த ஏழில் குரு. இவங்க வந்து இவங்களுக்கு எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க தன்னை போலவே ஒரு தரம் தரம் இருக்கிற ஒரு நபராக இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை மாதிரியே படிச்சிருக்கணும், தனக்கு நிகராக இருக்கணும் அப்படிங்கிற நினச்சிக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு இந்த தகுதி இருக்குதாங்கிறத பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு இந்த தகுதியெல்லாம் இருக்கணும்னு ரொம்ப இது பண்ணுவாங்க. இங்கே குரு இருக்கிறது நல்லதுதான் நல்லது தான். ஏன்னா லக்கணத்தை குரு பார்க்கும். இவங்க திருமணத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை அடைவாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு வந்து அந்த தகுதி எப்பவும் இருக்கணும்னு எதிர்பாலினத்துக்கு இருக்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்துடுவாங்க. டக்குன்னு அவங்க திடீர்னு என்னம்பாங்க, இந்த பொண்ணு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறை இருக்கிற மாதிரி தெரியுது, அது இருக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு சின்ன சின்ன தோற்ற பிழைகளை வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது ஏழில் குரு இருக்கிறது நல்லதுதான் நல்லது தான். ஏழில் சுக்கிரன். இந்த ஏழில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு கலத்திரத கார கிரகம். இது சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது திருமண வாழ்க்கைக்கு சூப்பரான கிரகம். இவங்க திருமணத்தில் அதிக சந்தோஷத்தை இவங்க அடையிறாங்க. ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ லக்கணத்தில் சுக்கிரனோ செவ்வாய் இருக்கிற ஆண்களுக்கு அதிகமாக பொருத்தம் பார்க்க வேண்டியதே இல்லை. அவங்க எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து அவங்க வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அதனால் ஏழில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்லது தான். ஆனால் இந்த ஏழில் சுக்கிரன் வந்து ஒரு எட்டு கூடையனுடைய சாரமும் ஒரு காரக பாவனாசின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் தொந்தரவு பண்ணுது. ஒரு சின்ன அவமானத்தையும் கொடுத்துட்டு போயிடுது. அதனால் மற்றபடி சுக்கிரன் இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அடுத்தது ஏழில் சனி பகவான். இவங்க தொழில் தொழில் தொழில்னு தொழிலுக்காகவே வாழ்ந்துட்டு திருமண வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்தாமல் விட்டுறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு வேலைக்கு போகிற மனைவி, ஒரு வேலைக்கு போகிற பெண்ணை கட்டி வச்சிட்டோம்னா இவங்க அதில் சாக்ரிஃபைஸ் ஆகி அவங்களும் கூட டீப்பாக பயணிச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் கசப்பு இருக்குன்னா கசப்பு கண்டிப்பாக இருக்கும். பட் இந்த தொழில் ரீதியாக அவங்க அந்த இந்த கிரகத்தினுடைய காரக ரீதியாக போகும்போது அந்த கசப்பு வெளியே தெரியறதில்ல, இவங்களும் வாழ்ந்துக்கிட்டு போயிடுறாங்க. ஏழில் சனி இருக்கிறது ஒரு கசப்பான ஒரு அனுபவம் தான். ஏழில் சனி இருக்கக்கூடாது. பட் அந்த இந்த காரங்கிற ஒரு தொழிலை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு கணவன் மனைவி பயணிக்கும் போது பெருசாக பாதிக்கிறது இல்லை, அது வெளியே தெரியாமே வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஏழில் சர்ப்ப கிரகங்கள் ராகு கேது. இது ஏழில் ராகு கேது இருக்கிறது வந்து ஒரு தோஷம்னா தோஷம்தான், இது சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் உள்ளவங்க வந்து பொதுவாக இந்த சர்ப்ப தோஷங்கிறது என்னென்னா, தன்னை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, அடுத்தவங்களுடைய இதை வந்து காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிறது தான் கரெக்ட், அப்படிதான் இவங்களோட எண்ணம் செயலும் இருக்கும். இவங்க பொதுவாக வந்து இந்த திருமணங்கள்ல அந்நிய தலையீடு இருக்கும். ஒரு கலப்பு திருமணம், ஒரு மதம் மாறிய திருமணம், வேறு கம்யூனிட்டியில் திருமணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏழில் வந்து ராகு கேது இருக்கிறவங்க. இவங்க அடுத்தவங்களையும் சீக்கிரம் காயப்படுத்திக்கிட்டு தன்னையும் காயப்படுத்திக்கிறாங்க. காயம் படுறவங்களும் இவங்க தான், காயப்படுத்துறவங்களும் இவங்க தான். அதனால் வந்து ஏழில் சர்ப்ப கிரகங்கள் இருக்கிறது அவ்வளோ சிறப்பானதாக இல்லை. ஆனால் இவங்களுக்கு வந்து வெளியூர், வேறு மாநிலம், வேறு இனத்தவர்களை ஒரு திருமணம் பண்ணிக்கும் போது இது வெளியே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு போயிடுறாங்க. அதனால் ஏழில் ராகு கேது இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு முறையாக பொருத்தம் பார்த்து செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த ஒரு ஜா ஒரு ஜ திருமண வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் பிரிவு ஏற்படாது. நம்மளுடைய பிறந்த கால சந்திரனையோ நம்ம குருவையோ ஆப்போசிட் நபரினுடைய குரு பார்த்துக்கிட்டாலும் சேர்ந்திருந்தாலும் அதில் சீக்கிரம் பிரிவு வர்றதில்ல. அது ஒரு சின்ன சண்டை, ஒரு சின்ன பிரச்சனைகளோட அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அந்த திருமண வாழ்க்கையில் இருந்துடுறாங்க. சில நேரங்களில் இது ரொம்ப தொ தொந்தரவு பண்ணி இந்த சர்ப்ப கிரகங்கள் இதெல்லாம் இருக்கும்போது இந்த சர்ப்ப கிரகங்களோட கலத்திர கிரக கிரகங்கள் சேரும்பொழுது அதிக வலி அனுபவித்து அவங்க ஒரு பிரிவை நோக்கி, ஒரு மறுமண மறுமணத்தை நோக்கி ஒரு பயணிக்க வேண்டியதை கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. பொதுவாக வந்து ஒரு பெண் வந்து ஒரு சக்தி ரூபம்தான். அவள் ஒரு உயிரை உருவாக்குற அவ பொறுப்பு அவள்கிட்ட தான் இருக்குது. ஒரு ஆண் என்னதான் வந்து ஒரு விந்து சக்தியை இது பண்ணாலும் அந்த விந்து சக்தியை வந்து ஒரு உயிர் சக்தியாக மாற்றுற தன்மை வந்து இந்த பெண்மைக்கு தான் உண்டு. அதனால் வந்து இந்த பாவத்தில் நம்ம விட்டு கொடுத்து ஒரு பயணிக்கும் போது அந்த பயணம் ஒரு சிறப்பாக இருக்குது. குருநாதர் அடிக்கடி வகுப்பில் கேட்பாங்க, திருமண பாவத்துக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னா என் குருநாதர் சொல்கிற வார்த்தை சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை தான் உண்மையான பரிகாரம், இந்த பாவத்துக்கு வேற பரிகாரமே கிடையாதும்பாரு. அது மாதிரி அவருடைய சத்தியமான வார்த்தைகள் என்றைக்குமே வந்து உண்மையாக தான் இருக்குது. அதனால் இந்த பாவத்தில் பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காத வரைக்கும் ஒரு நல்ல பாவம். ஏன்னா இங்கே ஏழாம் அதிபதி ஏழில் வந்து காலபுருஷ தத்துவப்படி சனி இங்கே உச்சமாகிறார். ஒரு ஆயுள்காரகன் வந்து சனி இங்கே தான். அதனால் ஒரு மனிதனுடைய ஆயுளை நிர்ணயிக்கிற பாவம் இதுதான். அது மாதிரி பத்து பதினொன்று கூடிய பாவாதிபதிகள் இங்கே தான். ஒரு மனிதனுடைய கர்மா உச்சத்துக்கு போய் அவன் நல்ல விதத்தில் போய் அவனுடைய ஆயுள் முடியறதும், அவன் மோசமான ஒரு இடத்துக்கு போய் அவன் வீழ்ந்து நாசமாகிறது இந்த பாவம் தான். அதனால் இந்த பாவத்தை முறையாக கையாளுறவங்களுக்கு எப்போதும் தோல்வியே கிடையாது. அதனால் மனைவி கிட்ட விட்டு விட்டு கொடுத்து போங்க. தோற்று போகிறது ஒரு தோல்வி ஒரு இதாக இருந்தாலும் அது நியாயமான தோல்வியாக இருந்தால் ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கிங்க. அதுதான் இந்த பாவத்துக்கு உண்டான சிறப்பான பரிகாரம். முடிந்த அளவுக்கு திருமண வாழ்க்கையில் வந்து என்ன எத்தனை பெரிய தோல்வி வந்தாலும் பெற்றோர்களுக்கு அந்த வலி வேதனைகள் கொடுத்துறாதீங்க. எத்தனை திருமணங்கள் வேணாலும் செஞ்சுக்கலாம், அது அவங்கவுங்களோட உரிமை. ஆனால் வந்து என்னதான் இருந்தாலும் இதில் ஒரு சரியாக இல்லாத ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்கலைன்னா எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அவமானத்தை சந்திக்கிறாங்க. அதனால் வந்து இது தவறுக்கு ஒரு சில ஒரு தூண்டுதல் அமைகிற பாவம் இது. அதனால் வந்து இதில் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு இதோட போதும். இனி அடுத்த பதிவில் இந்த திருமண வாழ்க்கை ஏன் தோல்வியை நோக்கி போகுது, ஏன் தோற்று போகிறாங்க, நான் முறையாக ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகம் பார்த்தேன், எல்லா பொருத்தமும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னார். அப்போவும் வந்து அதில் வந்து ஒரு இந்த பாவத்தில் ஒரு தோற்று போயிட்டோம், அப்போ பொருத்தம் பார்த்தவங்களாம் தப்பா, அந்த பொருத்தம் பார்த்த ஜோசியர் வந்து எதுக்கு பொருத்தம் பார்க்குறார், இதெல்லாம் சொல்லியிருக்கலாம், அவர் ஏன் சொல்லலை, அப்போ ஜாதகம் பொய், திருமண பொருத்தம் பொய், இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு சிலருடைய கருத்து. எப்பவுமே நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகும்போது ஒரு பொருத்தம் பார்க்குறப்போ எதுக்கோ போ போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எல்லாத்தையும் பாதியை முடிவு பண்ணிடுறோம். எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒரு பெரிய ஆசைகளோட கற்பனைகளோட தான் ஒரு ஒரு பொருத்தம் பார்க்குறக்கே போகிறோம். அப்போ நீங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு தான் போகிறீங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது, இவங்க எல்லாமே ஒரு கர்மாவை டிசைன் பண்ணி தான் இவங்க ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகும் போது அவருடைய கர்மாவை வந்து அவர் இவங்ககிட்ட ஏன் இதெல்லாம் சொல்லணும், இவங்களே ஒரு முடிவு பண்ணிட்டு வந்துட்டாங்க, இவங்க இது சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, பரவாயில்ல அப்படின்னு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறாங்க ஜோதிடர்கள். அதனால் வந்து அவங்கள சொல்லி ஒரு குறை கிடையாது. எந்த ஒரு ஒரு பொருத்தம் பார்க்குறதாகட்டும் இதாகட்டும் ஒரு பலன் பார்க்குறதாகட்டும், நம்மளுடைய தேவைகள் என்ன, ஒரு நியாயமான ஆசைகள் என்ன, நியாயமான கோரிக்கைகள் என்னங்கிறத நீங்கள் ஒரு பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு ஆசையை விதைச்சிக்கிட்டு அது நோக்கி ஒரு பயணத்தோட ஒரு ஆன்மீக ஒரு ஆன்மீகத்தில் ஒரு கோயில்லையோ இல்லை ஒரு ஜோதிடத்துலையோ எங்கே போயிருந்தாலும் ஒரு அதில் ஒரு நியாயமான ஒரு ஒரு இது வேணும், கோரிக்கை வேணும். அந்த கோரிக்கை இருக்கிற நேரத்தில் நீங்கள் போய் கேட்குற எந்த ஒரு இதுக்கும் பிரபஞ்சம் வந்து ஒரு வழி நடத்தும். ஆனால் நம்ம பேராசைகளையும் நிறையா எதிர்பார்ப்புகளையும் வச்சுக்கிட்டு ஒருத்தர்கிட்ட அணுகும்போது இந்த பிரபஞ்சம் சக்தி கூட நமக்கு வந்து யாரையும் முறையாக நம்மளை வழி நடத்துறதுக்கு விடுறதில்லை. அதுதான் உண்மை. அதனால் ஒரு ஜோதிடரையோ ஒரு பெற்றவங்களையோ இந்த திருமணம் நடத்தி வைக்கிற நபர்களையோ இல்லை அந்த திருமணத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கிற நபர்களையோ யாரும் காயப்படுத்தாதீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இதில் ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழ பழகிங்க. முடிந்த அளவுக்கு ஒரு பெண் சாபத்தை எங்கேயும் வாங்காதீங்க. என்னதான் பிடிக்கல, நம்ம ஒரு திருமணத்தில் ஒரு பிரிவு இல்லை இன்னொரு மறுமணத்தை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு திருமணத்தை பண்ணிக்கிட்டாலும் அந்த பெண் வந்து காயப்படுவாங்க. பெண்களுக்கு வந்து இயல்பாக ஒரு காயமும் ஒரு தாங்கக்கூடிய சக்தியும் ஜாஸ்தி. அவங்களுக்கு ஒரு மனக்குமுறல்களை வெளியில் சொல்ல மாட்டாங்க. அவங்க தியாகம் தியாகத்துக்காகவே வாழ்ந்தவங்க பெண் படைப்பு. இந்த தியாகமான பெண்களை வந்து எந்த விதத்துலையும் அவமானப்படுத்தாதீங்க. நீங்கள் ஒரு தப்பு பண்ணால் ஒரு நியாயத்தை சொல்கிறீங்க, அதே ஒரு பெண் தப்பு பண்ணால் ஒரு அவமானமாக இன்னுமே கருதப்பட்டுட்டு இருக்கு. அதனால் ஆண்களுக்கு மட்டும் பெண்களுக்கு மட்டும் சுய ஒழுக்கம் கிடையாது, ஆண்களுக்கும் இருக்குது. நான் எவ்வளோ திருமணம் வேணாலும் பண்ணிக்குவேன், எங்கே வேணாலும் போவேன், எங்கே வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணால் ஒரு பெரிய இடத்துல உட்காந்துக்கிட்டு அது ஒரு இதாக இருக்கலாம். பட் இந்த பெற்றவங்களுக்கு அந்த வலியை கொடுத்துறாதீங்க. நம்ம பெற்றவங்களுக்கு முடிந்த அளவுக்கு ஒரு நல்ல பேரையும் நல்ல புகழையும் வாங்கி கொடுங்க. அவங்க ஒரு யார்கிட்டையும் தோற்று போய் ஒரு அவமானத்தோட எந்த பெற்றோர்களும் நிற்க வச்சிடாதீங்க. ஏன்னா அவங்க இல்லாமல் நம்ம இந்த பூமியில் கிடையாது. யாருக்கும் எந்த வலியும் எந்த பெற்றோர்களுக்கும் கொடுத்துடாதீங்க. பெற்றவங்களும் ஒரு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு ஒரு பையனை திருமணத்துக்கு பார்க்கும்போது அந்த பையனுடைய ஹேபிட்ஸ், ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. திருமணத்தை ஒரு எளிமையான முறையில் பண்ணுங்க. இன்றைக்கி நிறைய திருமணங்கள் தோற்று போகிற காரணமே ஒரு ஆடம்பரத்தை நோக்கி ஒரு திருமண கோலங்களாக இருக்குது. நிறைய செலவு பண்ணுறாங்க, நிறைய காசுகளை இறைச்சி அதை பண்ணுற இதை பண்ணுற, இசைக்கு இசை நிகழ்ச்சி வைக்கிறேன், ஒரு கேக்கை வெட்டி கொண்டு போய் அந்த அந்த கேக்கு வெட்டுவாங்க. சில திருமண நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துருக்கேன். அதை வெட்டி கொண்டு போய் ஒரு ஓரமாக தூக்கி கொண்டு போய் போட்டுருவாங்க, யாருக்கும் பயன்படாமல். இந்த பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர் வீசுறது, பாட்டு பாடி கூத்தடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மேலை நாட்டு கலாச்சாரத்துக்கு ஒரு ஒரு ஜாலிக்காக செஞ்சாலும் இதெல்லாம் வந்து முடிந்த அளவுக்கு இதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா எல்லாத்தினுடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த திருமணத்துக்கு வர்றவங்க எல்லாத்தையும் ரசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த கால திருமணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் இருந்தது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளே அறியாமல் சில இடங்கள்ல நம்ம போகிற இடங்கள்ல ஏதோ ஒரு தோஷத்தையோ சாபத்தையோ வாங்கிட்டு வந்துடுவோம். அப்போ அந்த சாபம் தோஷமெல்லாம் என்ன ஆகுன்னா நமக்கு அந்த திருமண வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த திரும திருமணத்துக்கு முன்னாடி ஒரு சடங்கு வைக்கிறது. இந்த பத்தினி தண்ணி சீரும்பாங்க, உருமாலைக்கட்டு சீரும்பாங்க, அப்புறம் தாய்மாமன் சீரும்பாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க திருமணத்துக்கு முன்னாடினா அந்த தோஷத்தினுடைய அளவை குறைச்சிக்கிறதுக்கு தான். இதெல்லாம் வந்து விளையாட்டு காரியங்கள் இல்லை. எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து சரியாக தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நம்ம இந்த இளைய தலைமுறை தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ஜாலிங்கிற ஒரு மோகத்தில் போய் ஒரு திருமணத்தை வந்து ஒரு ஜாலி மூடில் கொண்டு போகிறாங்க. மகிழ்ச்சி சந்தோஷமும் இருக்கணும். ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இதெல்லாம் அனுபவிக்கிறது தப்பு இல்லை. இதனுடைய அளவுகளை வந்து ஒரு கரெக்டான விகிதத்தில் கொண்டு போங்க. எல்லாரும் இந்த பௌர்ணமி நல்ல நாளில் எல்லாத்துக்கும் இந்த வரலட்சுமி நோன்பு நேற்று வெள்ளிக்கிழமை மதியானம் பௌர்ணமி தொடங்குச்சு. இன்னைக்கு இந்த பௌர்ணமி முடிய போகுது. எல்லா பௌர்ணமிகளும் சிறப்பான பௌர்ணமிகள் தான். இந்த பௌர்ணமியில் வந்து இந்த தொடங்குற நேரம் முடியிற நேரம் ரொம்ப முக்கியமான தருணங்களாக இருக்குது. இது சோடச கலை நேரம்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி ஆரம்பிக்கிறதுக்கு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி, இருபது நிமிஷத்துக்கு பின்னாடி, இந்த ரெண்டு நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். இந்த நேரங்களில் தியானம், தவம், உங்களுடைய என்ன நியாயமான கோரிக்கைகள் இருக்கோ இதை நோக்கி உட்கார்ந்து ஒரு அமர்ந்த ஒரு ஒரு ஆலயத்துக்கோ ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஆசிரமங்களுக்கோ போய், இல்லை வீட்டில் ஒரு சுத்தமான அறையில் ஒரு தீபம் போட்டு முறையாக ஒரு தியானம் பண்ணிக்கிட்டு உங்கள் கோரிக்கைகளை பிரபஞ்சத்துக்கு சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு நீண்ட பலன் இருக்கும். ஆனால் இது உடனே சாத்தியமாக எந்த ஒரு ஒரு விஷயங்களும் உடனே சாத்தியம் கிடையாது. பிரபஞ்சம் உடனே கொடுத்துறாது. எல்லாம் சொல்லுவாங்க, நான் தியானம் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், எல்லாம் தான் பண்ணிட்டு வரேன், ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கிறது இல்லைன்னு. கண்டிப்பாக உங்கள் நியாயமான கோரிக்கை என்னன்னு இது பண்ணுங்க, நியாயத்தோட கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். எங்கள் மாமா தான் கூட கேட்டார், ஜோதிடத்தில் எல்லாமே பழிச்சிருமா, நீ சொல்கிறதெல்லாம் பழிச்சிருமா அப்படின்னாரு. கண்டிப்பாக பழிக்குங்க, பழிக்காமலாம் ஒரு ஆன்ம சக்தியும் உடல் சக்தியும் எங்கே ஒன்றிணைந்து ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு இணைய நபர் வந்து சொல்கிற சத்திய வார்த்தைகள் கண்டிப்பாக பழிச்சிரும். அதுக்கு என்றைக்குமே ஒரு சத்திய வார்த்தைகளுக்கு என்றைக்குமே பலன் உண்டு. அதை அந்த கேள்வியை கேட்குறவங்களும் நியாயமான நபராக இருக்கணும், நியாயமான கோரிக்கையாக இருக்கணும், பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கையாக இருக்கணும். நம்ம பேராசைகளையும் பொறாமைகளையும் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ஆன்மீகமாகட்டும் ஒரு ஜோதிடராகட்டும் எங்கே போய் அதை அணுகுனாலும் அந்த வார்த்தைகள் பலிக்காது. அந்த கோரிக்கைகளும் உண்மை இருக்கணும், ஒரு நியாயம் இருக்கணும். நியாயம் இருந்தால் அனைவரின் வார்த்தைகளுமே பலிக்கும். வாழ்க வளமுடன். இந்த தைரியத்தையும் இந்த தன்னம்பிக்கையும் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுற ஒரு பலத்தையும் கொடுத்த என் குருநாதர் திரு ஜி கே ஐயா அவரை மறக்கவே முடியாது. வாழ்க்கையில் என்னுடைய ஒரு அங்கமாயிட்டார். இன்னும் அவருடைய ஞானம் சக்தி எனக்கு நிறைய கிடைச்சி அவருடைய பேரையும் புகழையும் நான் காப்பாற்றணும். எல்லாரும் ஒரு பெரிய உயரத்துக்கு வரணும். எல்லாருக்கும் இந்த வரலட்சுமி நோம்பில் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறணும். சில திருமணம் ஆகாதவங்க இருப்பாங்க, திருமணத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிறவங்க இருப்பாங்க, சில திருமண உறவில் காயப்பட்டு இருப்பாங்க, சில பிரிவில் இருந்துட்டு இருப்பாங்க. எல்லாரும் வந்து ஒரு நல்லதை நோக்கி பயணம் செஞ்சு இந்த திருமண உறவில் மேம்பட்டு சிறப்பான வாழ்க்கை வாழணும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இனி அடுத்தது நம்ம ஒரு இந்த திருமண வாழ்க்கையில் ஏன் தோற்று போகிறாங்க, மறுமணம் செஞ்சுக்கிறவங்க யார், மறுமணம் செஞ்சுக்கிட்டா நல்லா இருப்பாங்களா, இதுக்குண்டான ஜோதிடம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு பார்க்கலாம். எந்த ஒரு ஆற்றலையும் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனால் சமப்படுத்திக்கலாம். இந்த சமப்படுத்துகிற வேலையை தான் ஜோதிடம் செஞ்சிட்ருக்கு. ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒரு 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 புள்ளியில் ஒரே மாதிரி தான் பயணிக்கும். நம்ம சரியான ஒரு அணுகுமுறையை வச்சுக்கும்போது அதில் வந்து ஒரு பெரிய கசப்பு ஏற்படுறதில்லை. இல்லாட்டி அந்த எதுவாகட்டும் அதில் ஒரு எதிர்பார்ப்பை நிறைய வச்சுக்கும்போது அது ஒரு கசப்பை கொடுத்துருது. ஜோதிடம் என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு வழிகாட்டி தான். இப்படி போகலாம், ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு பயணத்துக்கு போகிறோம், இந்த இடங்கள்ல இந்த நபர்களை இந்த நம்ம பிடிச்சா கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். அதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோமே தவிர முழுக்க முழுக்க ஜோதிடமே வாழ்க்கை இல்லை. அதனால் வந்து ஜோதிடத்தையும் ஜோதிடர்களையும் குறை சொல்கிறத விட்டுக்கிட்டு நமக்கு என்ன நல்லது கிடைக்கும், நம்ம வாழ்க்கையை எப்படி மேம்படுத்திக்கலாம். எல்லாரும் ஒரு கர்மா டிசைனோடு தான் பிறந்திருப்போம். அந்த கர்மாவினோட அளவை பொறுத்து ஒவ்வொருத்தரும் அந்த இனிப்பையும் கசப்பையும் அனுபவிக்கிறோம். இந்த இடங்கள்ல நமக்கு ஜோதிடம் எதை சொல்ல வருது, இதில் எப்படியெல்லாம் நம்ம மேம்பட்டுக்கலாம், எந்த இடங்களை கரெக்டாக போய் தொடும்போது வெற்றிகள் நமக்கு கிடைக்கும், ஒரு தோல்வி ஏற்படும் பொழுது நமக்கு நிதானத்தை எப்படி கொண்டு வர முடியும், எந்த ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டா நமக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கிடைக்கும், ஒரு வழிமுறையை காட்டுறது தான் ஜோதிடம். நம்ம ஞானிகளும் சித்தர்களும் அவங்கெல்லாம் வந்து சும்மா இது இந்த ஒரு கலையை கொடுத்துட்டு போகல. எல்லாத்துலேயும் ஒரு உண்மை இருக்கும். அந்த உண்மையை நோக்கி நம்ம பயணிக்கும் போது பெரிய தவறு ஏற்படுறதில்ல. அதனால் எல்லாரும் வாழ்க்கையில் மேம்படணும்னு என்னோடய குருநாதருடைய ஆசை எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிட்டு இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.